நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 10 நாளில் கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. நீங்கள் உடம்புல எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக, ரொம்ப குணமாக, ரொம்ப சாதுவாக இருக்குங்க. நீங்கள் மடிகடி எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். ரொம்ப குணமான மாடாக இருக்குது. பெரியவங்க தான் வச்சுருந்தாங்களுங்க. அவங்க வந்து தலையத்தில் பொறுமையாக உட்காந்து எந்திரிச்சு கறக்கணும் அப்படிங்கிறக்காக காலை அணைச்சி பழக்கிட்டாங்களுங்க. காலை அணைச்சி பால் கறக்கணும். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கண்ணுக்கு போக 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் கறந்துக்கலாம். போன ஈத்து வந்து 2, 1.5 கண்ணுக்கு போக கறந்துருக்குறாங்களுங்க. இந்த ஈத்து கூடுதலான கறவை வந்து கண்டிப்பாக வருங்க. மாடு நல்ல உடசலான மாடுங்க. நல்லா உடம்பு நைஸுங்க, தோல் இலக்கம், நல்லா எலும்பு கணத்தில் நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குது. பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. 4 பல்லு தானுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வலது கொம்பு வந்து ஏறி இருக்குங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சில அம்சங்கள்லாம் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. வலது கொம்பு மேலே ஏறி இருக்கிறதும் ஒரு விதமான அம்சம் தானுங்க. நாட்டு மாட்டுக்கு எல்லா விதமான லட்சணங்களும் இருக்கிற ஒரு மாடு, காங்கேய மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 53,000 ரூபாய்ங்க. நல்ல திமிலேத்தம்ங்க, நல்ல புறவேத்தம், வாழை இறக்கம், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல பின்மடி சுருக்கு இருக்குதுங்க. மாடுடைய பின் அமைப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பின் அமைப்பு, நல்ல உடம்பு பெருவெட்டான பெருங்கூட்டான உடம்பாக வரும். 2 சிறுபல் நிற்குதுங்க. 4 பல்லு தானுங்க. பல்லு பாக்கியில் ஒரு குணமான மாடு வேணும், நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும், நல்லா அழகு லட்சணமான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இடத்துக்கு நாம் இறக்கிட்டு மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. நம்ம எந்த மாடுகள் நாம் கொண்டு வந்தாலுமே 2 நாள் 3 நாள் வச்சுருந்துட்டு அதனுடைய குணங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம வந்து விற்பனை பதிவுக்காக போடுவோம். இந்த மாடையும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 2 நாள் ஆச்சுங்க. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குது, தீ நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல மாடாக வேணும், குணமான மாடாக வேணும், நல்லா பெருவெட்டாக மாடாக வரக்கூடிய நல்ல அழகு லட்சணமான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஆதிரா கேட்டல்ஸுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் தொடர்ந்து பதிவுகள் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி அதனுடைய விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.